இந்திய சந்தையில ஹோண்டா நிறுவனத்தோட டூ வீலர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்பு இருக்கு. குறிப்பா ஹோண்டா நிறுவனத்தோட ஸ்கூட்டர்களுக்குன்னு தனியான மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்குன்னு சொல்லலாம். இந்திய சந்தையில தற்பொழுது நிலையில ஹோண்டா நிறுவனத்தின் பைக்குகளை காட்டிலும் ஸ்கூட்டர்கள் தான் அதிக அளவில் விற்பனை ஆயிட்டு இருக்கு. ஹோண்டா ஆக்டிவா மற்றும் ஹோண்டா டியோ ஆகிய ஸ்கூட்டர்கள் தான் இதுக்கு மிகவும் முக்கியமான காரணமா இருக்கு. இந்த சூழல்ல இந்தியாவில் ஸ்கூட்டர் செக்மெண்ட்ல தன்னுடைய ஆதிக்கத்தை மேலும் அதிகரிச்சு கொள்ள ஹோண்டா நிறுவனம் ஆசைப்படுது. இதன் ஒரு பகுதியா இந்திய சந்தையில புத்தம் புதிய ஸ்கூட்டர் ஒன்ன ஹோண்டா நிறுவனம் விற்பனைக்கு அறிமுகம் செய்ய உள்ளதா தற்பொழுது வெளியாகி வரும் தகவல் தெரியுது. அநேகமா அது ஹோண்டா NX 125 ஸ்கூட்டரா இருக்கலாம்னு மக்கள் எதிர்பார்க்கறாங்க. இதை கிட்டத்தட்ட உறுதி செய்யும் வகையில இந்திய சந்தையில NX 125 ஸ்கூட்டருக்கான டிசைன் காப்புரிமைக்கு ஹோண்டா நிறுவனம் தற்பொழுது பதிவு பணிகளை மேற்கொண்டிருக்கான். இதன் காரணமா ஹோண்டா NX 125 scooter இந்திய சந்தையில விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்படலாம்னு எதிர்பார்ப்பு வெகுவா எழுந்திருக்கு. ஹோண்டா NX 125 scooter வெளிநாடுகளை ஏற்கனவே விற்பனை செய்யப்பட்டு தான் வருது. இந்த ஸ்கூட்டர் இந்தியாவில் விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்பட்டா 125 cc single cylinder engine option கொடுக்கலாம். இந்த இன்ஜின் அதிகபட்சமா 8.7 PHP power மற்றும் 9.7 NM torque திறனை உருவாக்கக்கூடிய வகையில் டியூனிங் செய்யப்பட்டிருக்கலாம். இந்த இன்ஜினோட CVT clear பாக்ஸும் கொடுத்திருக்காங்க. இந்த ஸ்கூட்டரோட முன்பகுதியில் டெலஸ்கோபிக் போர்க்கும் பின்பகுதியில் சிங்கிள் ஷாக் அப்சர்வரும் வழங்கப்படலாம். அதோட முன்பகுதியில் டிஸ்க் பிரேக்குகள் மற்றும் அலாய் வீல்கள் ஆகிய அம்சங்களும் நம்ம எதிர்பார்க்க முடியும். இதை தவிர முழு digital instrumental cluster, USB charging board, 6 litre கொள்ளளவு கொண்ட எரிபொருள் டேங்க்குன்னு ஆகிய அனைத்து அம்சங்களையும் ஹோண்டா NX 125 scooter இடம்பெறும். இந்த ஸ்கூட்டரோட எடை அநேகமாக 106 கிலோ என்ற அளவில் வரதான் வாய்ப்பு இருக்கு.